இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர், நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் நன்மையான காரியங்களை செய்கிறவர். அல்லேலூயா. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எந்த பகுதியை நம்ம தியானிக்கிறோம்? மலை பிரசங்கம் அல்லது மலை உபதேசங்கள். இன்னைக்கு என்ன வசனம்? மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. பொதுவா ஒரு கடைக்கு போனோம் அப்படின்னா, இந்த வசந்த் அண்ட் கோ மாதிரி வீட்டு ஜாமான்கள் பொருட்கள் விற்கிற கடைக்கு போனோம்னா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் நிறைய அந்த மாதிரி பொருட்கள் இருக்கும். ஸோ அங்கே சேல்ஸ் பண்ணுற ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எந்த பொருளை போய் கேட்டாலும் இது நல்லா உழைக்கும், ரொம்ப வருஷத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் துணி கடைக்கு போனீங்கன்னா இந்த சாரீ உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நாளைக்கு உழைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு இயல்பான ஒரு காரியம். அது இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாது. ஹோட்டலுக்கு போனோம்னா வடை சூடாக இருக்குது வேணுமான்னு கேட்பாங்க. பஜ்ஜி இப்போ தான் போட்டு இறக்கி இருக்குன்னுவாங்க. கொண்டு வாங்கன்னா ஆறி போனதான் கொண்டு வருவாங்க. உலகமே வந்து ஏமாற்றுவதிலே ரொம்ப திறமையான மக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க இல்லையா? ஒரு தடவை ஒரு பேட்டியில் இந்த விளம்பரம் பேசுகின்ற ஒரு அம்மா வந்து நேரடியாக பேட்டி கொடுத்தாங்க. அவங்க ஒரு பிரபல பத்திரிகைக்கு நல்ல ஒரு ரிதமாக பேசுவாங்க. அப்படி நான் பேசினேன்னா சிக்கலாயிரும். அவங்க எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரிலாம் பேசி காமிச்சிட்டு தொடர்ந்து என்ன சொன்னாங்கன்னா, யூடியூப்பில் நான் அதை பார்த்தேன், விளம்பரமே ஏமாத்து வேலை தானே சார், இல்லாததை இருக்கிறதா சொல்கிறதா விளம்பரம் அப்படின்னு சொல்லி நிறையா காரியங்களை சொல்லி காமிச்சாங்க. நான் ஏன் இதுக்கு இதை சொல்லுகிறேன் என்றால், எல்லோருமே இல்லாததை இருப்பதாக சொல்லி ஏமாற்றுகிறார்கள். ஆனால் வேத புத்தகம், ஆண்டவருடைய வார்த்தையாகிய பைபிளில் பார்த்தீங்கன்னா உள்ளதை உள்ளதென்று அப்படியே போடப்பட்டிருக்கும். இந்த வசனம் யாருக்காவது பிடிக்குமா?
என்ன வசனம் இது? நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் துன்பமே வராது, உங்களுடைய எல்லா ஜெபங்களுக்கும் பதில் கொடுக்கப்படும், பிரச்சனையே இருக்காது, சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு வேதம் சொல்லவே இல்லை. நீங்க இந்த மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல இன்னைக்கு மூணு வசனத்தை பார்க்கலாம். பத்து, பதினொன்னு, பன்னெண்டு. யாராவது வாசிக்கிறீங்களா வேகமா?
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
ம் ம்
நீதியினிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
பத்து, பதினொன்னு, பன்னெண்டு. ஆ வாசிங்க.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்கள் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பார்கள்.
ம் ம்
சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும்.
ம் ம்
உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே.
ஸோ இந்த வசனத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இங்கே பார்க்கலாம், சரியா? ரைட். அவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க, அவங்களுக்கும் புரியாது, நம்மளுக்கும் புரியாது. கவனிக்கலாமா? ரைட். இந்த வசனத்தை உத்து பார்த்தீங்கன்னா, ஏசாமி பிள்ளையா வாழ்ந்தா இவ்வளவு கஷ்டமா அப்படின்றதான் இந்த வசனம் சொல்லுது இல்லையா? துன்பப்படுகிறவர்களை பார்த்து நீங்க பாக்கியவான்கள் என்று சொன்னால் பொதுவா உலகத்தின் மக்களுக்கு அது வந்து வேடிக்கையாக இருக்கும். கஷ்டப்படுறீங்களா, நீங்க அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொன்னா சிரிப்பாங்க இல்லையா? பொதுவா நல்ல வசதியோடு சீர் சிறப்போடு வாழ்கிற ஒருவரை பார்த்து தான் பாக்கியவான்கள் என்று சொல்லுவார்கள். அதுதான் பொருத்தமாக இருக்கும். ஆனால் இங்கே இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் சந்தோஷமாய் இருப்பார்கள், பாக்கியவான்கள் என்று சொல்வதை நாம் பார்க்கின்றோம். நீதியின் நிமித்தம் அப்படின்னா அது எப்படி புரிந்து கொள்ளுவது? நீதியான வாழ்க்கை என்றால் சரியான வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவோடு வாழ்கின்ற வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவா இயேசு கிறிஸ்துவுக்காக நல்லவனாக வாழ்கின்ற வாழ்க்கை. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். இந்த நீதி இந்த வார்த்தை எதன் அடிப்படையிலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்? உலகத்தின் அங்கீகாரத்தை பெறத்தக்கதான நீதி என்று அவர் சொல்லவில்லை. இந்த உலகத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறவர்கள், வசதியாக இருக்கிறவர்கள், எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அந்த அர்த்தத்திலே சொல்லவில்லை. கடவுளுடைய அங்கீகாரத்தை பெறுவதற்கான குணநலன்களை பெற்றவர்கள், தேவன் விரும்புகின்ற கேரக்டர்ஸ், குணாதிசயங்களை பெற்றவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை நிலையைத்தான் இந்த நீதி குறிக்கின்றது. பொதுவா நேர்மையான வாழ்க்கையை உலகம் கனப்படுத்துவதில்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆபிரகாம் லிங்கன் யார் அவரு? எங்க வீட்டு பக்கத்துல இல்லைன்றீங்களா? அமெரிக்க நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி, இயேசுவை நேசித்தவர், இயேசுவின் பிள்ளையாக வாழ்ந்தவர், அடிமைத்தனத்திற்காக போராடி வெற்றி பெற்றவர். அந்த நாட்களில் அடிமைத்தனம் இருந்தது, மனிதனை அடிமையாக வாங்குகின்ற விற்கின்ற நிலை இருந்தது. இதற்கெல்லாம் போராடினவர் ஆபிரகாம் லிங்கன், நன்மை செய்தவர். நம்ம நாட்டில் மகாத்மா காந்தி எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? அகிம்சை வழியிலே போராடினவர். ஆனா இந்த ரெண்டு பேர்த்தையுமே உலகம் வாழ விடவில்லை. அதான் உலகம். பைபிள்ல ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்துல ரெண்டு சகோதரர்களை பார்க்கிறோம். யார் அவங்க? ஆபிரகாமா? ஆபேல், காயின். நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஆபேல் நல்லவராக இருந்தார், காயின் கெட்டவராக இருந்தார். அப்படித்தானே? நல்லவனுக்கு எதிராக அப்பொழுதே ஒரு எதிரான ஒரு மனிதன் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எபிரேயர் பதினொன்று நான்கு வாசிங்களேன்.
விசுவாசத்தினாலே ஆபேல் காயீனுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான்.
ம் ம்
அதனாலே.
மேன்மையான பலியை செலுத்து. இன்னொரு வசனம் வாசிங்க. ஒன்று யோவான் மூன்று பனிரெண்டு. ஒன்று யோவான் மூன்று பனிரெண்டு.
பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயீனைப் போலிருக்க வேண்டாம்.
ம் ஜோஷுவாவா? வெரி குட், வாசிங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க தம்பி, வாசிங்க.
அவன் அவன் எதிரினிமித்தம் அவனை கொலை செய்தான்.
ம்
தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரர்.
கிரியைகள் நீதியுள்ளவைகளுமாய் இருந்தது நிமித்தம் தானே.
தன்னுடைய கிரியைகள், காயினுடைய கிரியைகள் பொல்லாதவைகள், தன் சகோதரனுடைய கிரியைகள் ஆபேலுடைய கிரியைகள் நீதியுள்ளவைகளாக இருந்தது. அங்கேயே கிளாஷ் பார்த்தீங்களா? அப்ப இந்த உலகம் நல்லவர்களை வாழ விடுவதில்லை. அந்த நீதியைத்தான் இங்கே இயேசு சொல்லுகின்றார். இன்னொரு வசனம் வாசிங்க. இரண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம்.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
ம் ம் துன்பப்படுவார்கள். சில பேர் யோசிக்கிறாங்க, பிரசங்கியார் வந்து இப்படி நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்காரு, நாங்கள் இப்போதான் ஏசாமியை நம்ப ஆரம்பிச்சிருக்கிறோம். வேதம் உண்மையைத்தான் சொல்லுகின்றது. இந்த அநீதி நிறைந்த உலகத்திலே இயேசுவின் பிள்ளையாக மாறுகின்ற பொழுது, நீதிமானாய் மாறுகின்ற பொழுது உலகம் என்னை எதிர்க்கும். இந்த உலகத்திற்கு நல்லவங்களையே பிடிக்காது. அதைத்தான் இங்கே ஆண்டவர் குறிப்பிடுகிறார். இன்னொரு வசனம் வாசிங்க. யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது.
உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே.
உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைப்பதற்கு முன்னே பகைத்தது.
இருங்க இருங்க சிஸ்டர் இருங்க, அவங்க பாவம் வாசிட்டோம். கபிலன் தானே? வாசிங்க வாசியா வாசியா.
நீங்கள் உ- உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்தது என்று அறியுங்கள்.
ம் முதல்ல இருந்து வாசிங்க, முதல்ல இருந்து வாசிங்க. ம் ம் ம்
நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இருக்கிறபடியினால் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினால் உலகம் உங்களை பகைக்கிறது.
பாத்தீங்களா? ஏசாமி தெளிவா சொல்றாரு. அந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்து நல்ல காரியங்களை போதித்தார். கல்லெடுத்து எரிஞ்சாங்க, எதிர்த்தார்கள். அதைத்தான் இங்க சொல்றாரு. நீங்க என் கூட இருக்கிறதுனால உங்களையும் உலகம் பகைக்கும் என்று சீஷர்களிடத்திலே சொல்லுகின்றார். இயேசு கிறிஸ்து தம்முடைய ஊழியத்திலே நேர்மையாக இருந்தார். யார் என்னை குற்றப்படுத்த முடியும்னு கேட்கிறார். அந்த நீதியைத்தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். அப்ப இயேசுவின் பிள்ளையாய் நான் மாறினேன் என்றால், இயேசுவின் பிள்ளையாக இருந்தேன் என்று சொன்னால், இந்த விதமான அசௌகரியங்கள், கஷ்டங்கள் என் வாழ்க்கையிலே காணப்படும். இந்த வசனத்துக்குரிய சரியான அர்த்தம் என்ன தெரியுமா? நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். என்னை பின்பற்ற நீங்கள் விரும்பினால் உங்கள் வாழ்க்கை எளிதாக இருக்காது, ஆனால் நீங்கள் சிறந்த மனிதராக மாறுவீர்கள். இதான் அதுக்கு சரியான அர்த்தம். ஏசாமி பிள்ளையா இருந்தா அந்த வாழ்க்கை கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும், எளிதாக இருக்காது. ஆனா நீங்க நல்லவங்களா இருப்பீங்க, சிறந்த மனிதர்களாக இருப்பீங்க. இயேசுவின் சாயல் குணாதிசயம் உங்களாய் காணப்படும். அதைத்தான் இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார்.
பைபிளில் பார்த்தீங்கன்னா நிறைய உதாரணங்கள் இருக்கு. இப்போ ஒரு பாட்டு பாடணும் இல்லையா? தானியேல் அவர் நல்லவரா கெட்டவரா? கெட்டவரா? நல்லவர், ஆண்டவருடைய பிள்ளை. ஆனால் அவருக்கு துன்பம் வந்தது, சிங்கக்கெபி வரைக்கும் போயிட்டு வந்துட்டாரு. யோசேப்பு, தானியேல் சிங்கக்கெபி, யோசேப்பு சிறைக்குள் செய்யாத குற்றத்திற்கு. அப்ப இந்த விதமான சூழ்நிலைகளிலே நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஆண்டவருடைய பிள்ளையாக இருப்பதனாலே எனக்கு சில கஷ்டங்கள், பிரச்சனைகள். வாசிங்க, ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினான்கு, பதினான்குல இருந்து பதினேழு வரைக்கும் வேகமா வாசிங்க.
நீதி நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
வெரி குட். போடு.
அவர்களுடைய பயமுறுத்தலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து கர்த்தராகிய தேவனே உங்கள் இருதயங்களில் பரிசுத்த பண்ணுங்கள்.
ம் ம் ம்
உங்களில் இருக்கிற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாய் இருங்கள்.
ம் ஆமென்.
கிறிஸ்துவுக்கேற்ற உங்கள் நல்ல நடக்கையை தூஷிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் வெட்கப்படும்படிக்கு நல் மனசாட்சி உடையவர்களாய் இருங்கள்.
ம் ஆமென்.
தீமை செய்து பாடனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடனுபவிப்ப பாடனுபவிப்பதே மேன்மையாய் மேன்மையாய்.
பார்த்தீங்க? ஆ, வாசிங்க வாசிங்க. ம் அனுபவிப்பதே வெரி குட், நல்லா வாசிங்க. ஏங்க இதுக்கெல்லாமே கை தட்டுவாங்க? ரொம்ப ஐஸ் வைக்காதீங்க. எனக்கு தெரியாதா? நாங்களாம் எவ்வளோ கை தட்டியிருக்கோம். சரி, ஜோஷுவா வாசிக்கிறப்பெல்லாம் கை தட்ட மாட்டீங்க. ஆ சரி, ரைட். இந்த வசனத்தை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? பொதுவாக நமக்கு யாராவது தீங்கு செய்தால் என்ன செய்கிறோம்? கோபப்படுகிறோம், அந்த மனிதனை நாம் எதிர்க்கிறோம். இயேசுவோ அப்படி செய்யக்கூடாதுன்றாரு. அப்ப கோபத்தை அடக்கி வைக்கிறோம், உள்ளுக்குள்ளேயே போட்டு பொறுமிக்கிட்டே இருக்கிறோம், அதையும் செய்யக்கூடாது. அப்ப என்ன செய்யணுமா? ஆண்டவருடைய பிள்ளையாக இருப்பதினால் எனக்கு சில பிரச்சனை வந்துச்சுன்னா சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். நடக்கிற காரியமா அது? ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். அதான் கிறிஸ்தவத்தினுடைய சாராம்சம். உங்களுடைய எதிரிகளையும் நேசிக்க வேண்டும், உங்களுடைய சத்துருக்களையும் நீங்கள் நேசிக்க வேண்டும், அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும்.
ஆரஞ்சு பழமோ மாதுளம் பழமோ பிழியப்பட்டால் அதுலேருந்து என்ன வெளியே வரும்? சாறு, ஜூஸ். நல்லா இருக்குல்ல ஜூஸ் குடிச்சா? கடையில் போனோம்னா ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறோம்ல. அப்ப பாடுகளினால் ஆண்டவருடைய பிள்ளையாகிய நான் பிழியப்படும் பொழுது என்ன வெளியே வரணும்? இயேசுவின் சாயல். அதான் முக்கியம். கோபம் என்ற கசப்பான சாறு வரக்கூடாது, வெறுப்பு என்ற ஜூஸ் வரக்கூடாது. அதான் முக்கியமான ஒரு காரியம். இங்க யாராவது வாட்டர் பாட்டில் வச்சிருக்கீங்களா? ரூமில் தான் இருக்கா? சரி, பரவாயில்ல. தண்ணி குடிக்கல, ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு தண்ணி பாட்டில் என் கையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தண்ணி உள்ளுக்குள்ளே இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், அந்த மூடியை திறந்து அப்படி வீசுகிறேன். அதில் தண்ணி வெளியே வருமா, பெப்சி வெளியே வருமா? சொல்லுங்க. சந்தேகமே இல்லை, உள்ள என்ன இருக்கோ அதான் வெளியே வரும். புரியுதா? தண்ணி தான் வரும், பெப்சி வராது. வந்தால் நல்லா இருக்குன்றீங்களா? அப்போ என்னை யாராவது நெருக்குகின்ற பொழுது, உலுக்குகின்ற பொழுது எனக்கு உள்ள என்ன இருக்குதோ அந்த ஜூஸ் தான் வெளியே வரும். மாம்சத்தின் சிந்தை இருந்தால் கோபம் வெளியே வரும். பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, எப்பயுமே மதுரை பஸ்ஸு கூட்டமாக தான் இருக்கும். பெரியார்லேருந்து மாட்டுத்தாவணி போகிறோம் அப்படின்னாவே கூட்டமாக தான் இருக்கும். ஆரப்பாளையம் போனாலும் கூட்டமாக தான் இருக்கும். கூட்டத்தில் வரிசையில் நின்றுட்டு இருக்கீங்க, உட்கார இடம் இல்லை, ஸ்டாண்டிங்கில் நின்றுட்டு இருக்கீங்க. பாய்ஸ்டியை கேட்போம். திடீர்னு ஒரு ஆள் உங்கள் காலை மிதிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? போடா அறிவு இருக்கு, செந்தமில்லாம் வெளியே வரும் இல்லையா? என்ன இருக்கோ அது வெளியே வரும். அப்கோர்ஸ் வலித்தாலும் பரவாயில்ல, அப்கோர்ஸ் அதெல்லாம் நம்ம சொல்கிறது இல்லை, நானே சொல்கிறது இல்லை, சொல்கிறேன் நான். அப்போ நான் என்ன சொல்ல வருகிறேன்? சாந்தமாய் உத்தரவு சொல்வதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அதான் முக்கியமான ஒரு காரியம். அப்ப இன்றைக்கு இந்த வசனம் என்ன சொல்லுது? ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கின்ற பொழுது சில சங்கடங்கள், அசௌகரியங்கள் வரும், சந்தோஷப்படுங்க. அந்த வசனம் எப்படி முடியுது?
நீதியினிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
ம் பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படிப்பட்டவர்கள் தான் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியானவர்கள். பதினொன்று பன்னெண்டு வாசிங்க.
என் என் நிமித்தம் உங்களை நிந்தித்து
என் நிமித்தம் நீங்கள்.
ஏ இருப்பா இருப்பா, ஆரம்பிச்சிட்டாங்க. மியூசிக்கல் சேர் மாதிரி தான் இப்போ. வாசிமா.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
இருப்பீர்கள்.
சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும்.
ம்.
உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே.
ஆமென். பரலோகத்திலே உங்களுடைய பலன் மிகுதியாய் இருக்கும். அப்ப என்ன அர்த்தம்? இந்த உலகத்துல ஏசாமிக்காக நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா, அவமானப்பட்டீங்கன்னா, அதை யார் பார்த்துக்கிட்டு இருக்கா? இயேசு. அதான் முக்கியம். இந்த வயதுல எங்களுக்கு என்ன கஷ்டம்ன்றீங்களா? நான் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால பைபிள் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், என்னை கேலி பண்றாங்க, நக்கல் பண்றாங்க, எனக்கு அது அவமானமா இருக்குது, இதுதான் கஷ்டம். அப்ப இயேசுவுக்காக இந்த பாடுகளை நான் ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் அதற்கு ஏற்ற ஆசீர்வாதங்களை எனக்கு கொடுப்பார். அல்லேலூயா. அதைத்தான் அந்த வசனம் சொல்லுது. நிறைய பேர் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கீங்க, ஆண்டவரை நேசிக்கிறீங்க, ஜெபம் பண்றீங்க, பைபிள் வாசிக்கிறீங்க, பக்தியாய் வாழ நினைக்கிறீர்கள், ஒழுங்கா முழங்கால் போட்டு ஜெபம் பண்றீங்க. ஆனா எல்லாரும் இல்லை, கேலி பண்றதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கும், கிண்டல் பண்றதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கும். கவலைப்படாதீங்க, நீங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதான் முக்கியம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டுல இருபதாம் வசனத்தின் முன்பகுதி, உண்மையுள்ள மனுஷன்.
பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
ஆமென். பாத்தீங்களா? யார் உண்மையுள்ளவன்? நீதியாய் வாழ்கிறவன். He will receive the complete blessing from the Lord. அந்த ஆசீர்வாதத்தை இயேசு மட்டுமே எனக்கு கொடுக்க முடியும். அதான் முக்கியமான ஒரு காரியம். ஹர்பஜன் சிங் தெரியுமா? ம். இப்ப அவர் எங்க இருக்காரு? டீமுக்கு வெளியே இருக்காரு, கிரிக்கெட் டீம்ல இல்ல. சீக்கிய மதத்தை சேர்ந்தவர். அதே மதத்துல சேர்ந்த சாது சுந்தர் சிங்னு ஒருத்தர் இருந்தார். கேள்விப்பட்டிருக்கீங்களா? சாது சுந்தர் சிங் சீக்கிய மதத்தை சேர்ந்தவர். என்னையா ஒரு மாதிரி சிரிக்கிறீங்க? வாலிப வயதிலே சீக்கிய மதத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையிலே கடவுளாக, சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். வீட்டில் பயங்கர எதிர்ப்பு, நீதியின் நிமித்தம் துன்பப்பட்டார். அடிச்சாங்க, இல்ட்ரீட் பண்ணாங்க, நாய்க்கு சோறு வைக்கிற தட்டில் அவருக்கு சாப்பாடு கொடுத்து தனியாக ஒரு ரூமில் வச்சிருந்தாங்க. நீ இயேசுவை மறக்க வேண்டும். துன்பப்பட்டார். எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க அவரை மறுபடியும் சீக்கிய மதத்துக்குள்ள கொண்டு வருவதற்கு. அவர் அசையவே இல்லை. கடைசியில் ஒரு காரியம் பண்ணாங்க. வாலிபன் அவரை திருமணம் செய்ய இருந்த அந்த பெண்ணை அவருடைய அறைக்கு அனுப்பினார்கள்.
அந்த பெண் சொன்னா, நீ இயேசுவை மறந்தால்தான் நான் உன்னை திருமணம் செய்து கொள்ளுவேன். வாலிப வயதுல இது ஒரு இக்கட்டான சோதனை. அந்த பெண்ணை திருமணம் செய்வதா, இயேசுவை கைவிடுவதா? அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு இருப்பது ஒரே ஒரு இருதயம், அதை ஏற்கனவே இயேசுவுக்கு கொடுத்து விட்டேன், உனக்கு இடமில்லை. பாக்கியவான்கள். என்னால் அப்படி சொல்ல முடியுமா? இதுல என்ன காரியம்? இயேசுவுக்கு தான் என் வாழ்க்கையில முதலிடம். கடைசி வரைக்கும் அவர் தன்னுடைய கொள்கையிலே உறுதியாயிருந்தார், ஊழியம் செய்தார். இந்தியாவின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்பட்டார். நேபாள், வட இந்திய பகுதிகளிலே ஊழியம் செய்தார். வெளிநாடுகளிலே போய் ஊழியம் செய்தார். நிறைய பேரை ஆண்டவருக்குள்ளதாய் கொண்டு வந்தார். சாது சுந்தர் சிங் அந்த இமயமலை பக்கத்துல எல்லாம் அவர் நடந்து போவாராம். கால்களிலே அந்த நடந்து போகும் பொழுது, அந்த பனி பனியில நடந்து போகும் பொழுது, பனிக்கட்டிகளில் நடந்து போகும் பொழுது அந்த பாதத்திலே பட்டு ரத்தம் வடிஞ்சுக்கிட்டே இருக்குமா. சில இடங்களில் ரத்த கசிவு இருந்துச்சுன்னா இந்த பாதையில சாது சுந்தர் சிங் போயிருக்கிறார் என்று அறிந்து கொள்வார்களாம். அதான் முக்கியமான ஒரு காரியம். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கின்ற காரியம் என்ன? இயேசுவுக்காய் நான் வாழும் பொழுது எனக்கு சில பிரச்சனைகள் வரும், ஆனால் இயேசு எனக்கு சிறந்த வாழ்க்கையை கொடுப்பார். அதான் முக்கியமான ஒரு காரியம். பாக்கியவான்கள், நான் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியானவன். அதான் முக்கியமான ஒரு காரியம். அப்ப இந்த வசனம் பூலோகத்தின் தரிசனத்தை அல்ல, பரலோகத்தின் தரிசனத்தை காண்பிக்கிறது. இந்த உலகத்துல எனக்கு சில கஷ்டங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவருடைய ராஜ்யத்திலே நான் போவதற்கு தகுதியானவன். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. முடிச்சிடலாமா? இந்த வசனத்தை சொல்லலாமா? பத்தாம் வசனத்தை மாத்திரம். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அதனால நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வளர்கின்ற பொழுது சில பிரச்சனைகள், அவமானங்கள் வந்தா கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம்.